Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நாம் சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் எடுத்திங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் எப்படி நான் சிக்கன் குழம்பு வைக்கிறேன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் நான் நிறைய நான்வெஜ் ரெசிபீஸ் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே நம்ம ரெண்டு நறுக்கின தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. புதினா மல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம ட்ரையாகவே பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு, அந்த மல்லி வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா ட்ரையாக நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. கூடவே நான் அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துடலாம். சிக்கன் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு கிரேவி பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. மசாலாலாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கும். குழம்புக்கு தேவையான உப்பையும் இந்த டைமில் நீங்கள் போட்டுடலாம். நல்லா கிரேவியாக திரண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த கிரேவி மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நமக்கு குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இந்த குழம்போடு ஆட் பண்ணிடலாம். தேவையான தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
தேங்காய் ஊற்றினோடனே குழம்பு நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகும். கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் நல்லா சைட்லலாம் அப்படியே ஆடை கட்டி இந்த தேங்காய் போட்டதுக்கு நல்லா ஆடை கட்டி வரும். குழம்புக்கு தேவையான உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சிக்கன்லாம் நல்லா வந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடும். பாருங்கள், நமக்கு சிக்கனும் நல்லா வெந்து குழம்புலையும் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நமக்கு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.